சவுதியிலேருந்து ஒருத்தர் பேசியிருந்தார். நான் ஆன்மீகத்தில் பின்பற்றி போயிட்டுருக்கேன். அவர் ஒரு மதத்தை குறிப்பிட்டு சொன்னார். என்ன எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னா, பாவ குறியீடுகள் புண்ணிய குறியீடுகள் எதை வச்சு குறுக்கிடப்படுது, எப்படி கணக்கெடுக்கப்படுது, எப்படி அது செயல்படுது அப்படின்னு கேட்டார். நான் முழு விளக்கமாகவே தரேன், எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி முழு விளக்கமாகவே தரேன். அதாவது பாவமும் புண்ணியமும் கணக்கிடுறது நாம் செய்கிற செயல்களை பொறுத்து இருக்கும். இப்போது ஒரு உயிரை கொன்னா பாவம்னு சொல்கிறாங்க. செடி கொடி இலை எல்லாமே உயிர் தான், எதுவும் உயிர் இல்லாமல் கிடையவே கிடையாது, எல்லாமே உயிர் தான். கீரை சாப்பிட்றோம், கொத்தமல்லி கருவேப்பிலை சாப்பிட்றோம், வெங்காயம் பூண்டு சாப்பிட்றோம், எல்லாமே உயிர் தான். இல்லை இல்லை இது உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. ஸோ அதெல்லாம் பாவத்தில் சேருமானா கிடையாது. இந்த பூமியில் படைக்கப்பட்ட ஒவ்வொன்றும் இன்னொருத்தருக்காக படைக்கப்பட்டது தான். மானை கொல்றதுக்காக தான் புலி பிறந்திருக்கு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மானை வேட்டையாடி கொல்றது தான் புலியும் சிங்கமும் பிறந்திருக்குது. அதுக்காக தான் மானுடைய இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும், புலியோட இனப்பெருக்கம் குறைஞ்சதாக இருக்கும். கடவுளுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. கரெக்டாக சிருஷ்டி பண்ணியிருப்பார். நாம் அதை பாதுகாக்கிறோம்னு சொல்லி மானை எல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி புலியை கம்மி பண்ணிட்டோம். இனி புலி ஜூவில் தான் பார்க்க முடியுது. அதை அப்படியே விட்டுருந்தோம்னாவே கரெக்டாக இருந்திருக்கும். இந்த பூமியில் எது ஒன்று தோன்றினாலும் அது அதுக்காகவே படைக்கப்பட்டது. கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ எல்லாமே பலியாடுதானா அப்படின்னு எல்லாமே சொல்லலையே, எல்லாமே எல்லாம் யாரும் சொல்லலை. ஒரு கீரை செடி வளர்ந்து வருது, அது வளர்ந்து காஞ்சி பூமிக்குள்ள மறுபடியும் எருவா போகிறதுக்கு ஒரு மனுஷன் சாப்பிட்டா மனுஷனுக்கு சத்து கிடைக்குமே இல்லையா? அதனால் அந்த கீரையை சாப்பிட்றோம். இல்லை நான் கீரையே சாப்பிட மாட்டேன், சாப்பாட்டில் எந்த விதமான பாவ செயல்களும் நான் செய்யவே மாட்டேன், எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் சாப்பிட்ற அரிசி அது கூட ஒரு உயிரினம் தானே, உயிர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஸோ அந்த உணவு பழக்கத்தில் பாவ புண்ணிய குறியீடுகள் நீங்கள் கணக்கிட முடியாது, அது பாவ புண்ணியத்தில் சேராது. ஒன்று. ரெண்டாவது, உயிரை கொல்றதுல ஏற்கனவே சொன்னதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உண்டு, நல்லா புரிஞ்சுக்கணும். உயிரை கொல்றதுல தேவையற்று கொல்றது. சும்மா உக்காந்துருப்பான், அவ்வளோ தூரத்தில் ஏதோ ஒரு ஓனா போயிட்டுருக்கும், இங்கிருந்தே அதை கல் எடுத்து அடிப்பான். எதுக்குப்பா கொல்ற? சும்மா டைம் பாஸ். அந்த ஓனா கல் எடுத்து அடிக்கிறது. பாம்பு போயிட்டுருக்கும், அது பாட்டுக்கு அதை வெளியில் போயிட்டுருக்கும், சும்மாவே கல் எடுத்து அடிக்கிறது. காட்டு மிருகம் வேட்டையாட போயிருக்க மாட்டான், யதார்த்தமாக அந்த இடத்துக்கு போயிருப்பான். காட்டு மிருகம் ஏதோ ஒன்று போகும், பார்த்த உடனே ஒரு மனசுக்குள்ள ஒரு உணர்ச்சி உடனே கொண்டு வருது. அதை சாப்பிட்றியா? இல்லை. எதுக்காக? வேட்டையாடுது, ஒரு வெறி, அவ்வளோதான். இது பாவத்தில் கண்டிப்பாக சேரும்.
ஒரு விஷயங்கள் எந்த விதமான காரணமும் இல்லாமல் செய்கிற விஷயங்கள் எல்லாமே பாவத்தில் கண்டிப்பாக சேரும். இது எல்லாமே இப்போ நான் சொல்கிற விஷயம், இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயம், இதுக்கப்புறம் சொல்கிற விஷயம் எல்லாமே நானாக கணிச்சு நானாக ஒரு யூகத்துக்கு வந்தெல்லாம் எழுதுனது கிடையாது. நம்மளுடைய வேத புராணங்களில் இருக்கக்கூடிய எல்லா கணக்கீடுகளையும் எடுத்து அதை குறித்து எது எது பாவ குறியீடு, எது எது புண்ணிய குறியீடு அப்படின்றத ஒரு விளக்கம் கொடுத்து அந்த விளக்கத்துக்கு இது இது சரியாக இருக்குதா அப்படின்னு பார்த்து உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். தேவையற்று ஒரு உயிரை கொள்வது பாவத்தில் சேரும். அதே மாதிரி தாய்மை, அதாவது குஞ்சு காத்துட்ருக்கும், குண்டில் வந்து குஞ்சு ஒரு 5 குஞ்சு காத்துட்ருக்கும், தாய் வந்து உணவு எடுத்துகிட்டு வரும் அப்படின்னு. அந்த குருவியை நம்ம கொன்னுருவோம். அது நம்ம சாப்பாட்டுக்காகவும் இருக்கலாம், எதுக்காக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது பாவத்தில் சேரும். தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த தவறுகள் அப்படின்னு வேண்டுறது உண்டு கடவுள்கிட்ட, முக்கியமாக ஐயப்பர்கிட்ட வேண்டுவோம். அதெல்லாம் தெரியாமல் செய்த மிகப்பெரிய பாவத்தில் சேரும். பசியாலேயே பட்னியாலேயே அந்த குஞ்சுகள் கூண்டில் இறந்து போகும். இதில் முக்கியமாக இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, வேட்டையாடுதல் வேணாம், வேட்டையாடுதல் வேணாம் அப்படின்றாங்க. அப்போ முன்னோர்கள்லாம் வேட்டையாடி தானே சாப்பிட்டாங்க. இந்த ஜிடிவியில் தமிழா தமிழா நிகழ்ச்சியில் நான் கலந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் கேட்டார், நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி சாப்பிட்டாங்க? செடி கொடி மரம்லாம் வாழ்ந்த சாப்பிட்டாங்க, வேட்டையாடி தானே சாப்பிட்டாங்க. அது மிருகத்திலேருந்து மனிதனாக வந்தப்போ, முழுசாக மனிதனாக மாறினப்போ இல்லை. மனிதனும் மிருகமும் ஒன்றும் கிடையாது. புல்லாகி பூடாகி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மிருகத்திலிருந்து மனிதனாக வந்த புதுசில் அது முழுசா மனிதன் ஆனப்புறமா மிருகத்தன்மை இல்லாத போது அப்படி கிடையாது. இன்னும் அது இன்னைக்கு அதை மீறி கொஞ்சம் மிருகத்தன்மைகள் இருக்குது உடம்புல. சரி, இப்போ உணவுல பார்த்துட்டோம். செயல் எப்படி, பாவ புண்ணியங்கள் செயல்கள் எப்படி பண்றது அப்படின்னா, சம்பாதிக்கிற விதானம். நீங்கள் 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, இல்லை 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, அது இல்லை, எவ்வளோ கோடி வேணால் சம்பாதிங்க. சம்பாதிக்கிற விதானம் எப்படி? அடுத்தவங்களுடைய உயிரை பறிக்காம, அடுத்தவங்களுடைய மனசை வரடாம, அடுத்தவங்களுடைய வயிற்றுல அடிக்காம சம்பாதிச்சா அது எந்த விதமான பாவ புண்ணிய கணக்குலையும் வராது. பணம் சம்பாதிக்கிறதுல எந்த விதமான புண்ணியமும் உங்களுக்கு கிடையவே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றதுலையும், இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, சாப்பாடு, அந்த சாப்பிட்றது உங்களுக்கு மட்டும்தான், சம்பாதிக்கிறது உங்களுக்கு மட்டும்தான். இன்னும் புண்ணிய கணக்கு நான் போவே இல்லை, பாவ கணக்குலேயே தான் இருக்கிறேன். இந்த சம்பாதிக்கிறதுல யாரு நான் பண்ணதுல, நான் இன்னைக்கு வந்து கறிக்கடை வச்சுருக்கேங்க, சர்வசாதாரணமாக சொல்ல கறிக்கடை வச்சுருக்கேன். இன்னைக்கு ஒரு 10 ஆடு வெட்டினேன். 10 ஆடு வெட்டி மக்களை கொடுத்தேன். ஆனால் எதுவுமே நான் பாவ செயலாக செய்யலை, சந்தோஷம், எதுவுமே பாவம் இல்லை, ஆனால் புண்ணியம் கிடையாது. நீங்கள் சம்பாரிச்சீங்க, நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்க. நான் ஒரு ஷாம்பு கம்பெனி வச்சுருக்கேன். இன்றைக்கி 2 லட்சம் ஷாம்பு ஓடிச்சு, 2 லட்ச ரூபா வந்துச்சு கைக்கு. இதில் இருந்தாங்க பாவம் இருக்குது. அந்த ஷாம்பு ஏதாவது ரசாயனம் வந்து அரசாங்கத்துக்கு விரோதமா, மக்களுக்கு விரோதமா, அதனால ஒரு நோய் ஏற்படும், அதனால அவங்க பாதிக்கப்படுவாங்க. இப்போ குறிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜான்சன் ஜான்சன் கம்பெனி எவ்வளோ பேப்பர்லலாம் வருது, இதுக்கு யூஸ் பண்ணால் கேன்சர் வருது அப்படின்னு. அந்த மாதிரி உன்னுடைய பொருள் ஒருத்தர் யூஸ் பண்ணி அதனால அவர் வந்து உயிரிழப்பு ஏற்படுறாரு, அதனால பெருசாக பாதிக்கப்படுறாரு அப்படின்னா அந்த பாவம் கண்டிப்பாக சேரும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ சம்பாதிக்கிறதுல கூட பாவம் புண்ணியம் பார்க்கலாம். புண்ணியம் கிடைக்கவே கிடைக்காது, பாவம் இருக்காமா இல்லைன்னு தான் பார்த்துக்கணும் சம்பாதிக்கிறதுல. சரி, ஓகே, பாவ செயலுக்கு சம்பாதிக்கிறதுல பார்த்தாச்சு. வேலைக்கு போகிறாங்க, நான் சம்பாதிக்கிறது இல்லையா, நான் வேலைக்கு போகிறேன், அடுத்த இடத்துல வேலை செய்கிறேன். அந்த இடத்துல எப்படி அப்படின்னா நேர்மையாக இருக்கீங்களா, நேர்மை இல்லாமல் ஏமாற்றி காசு வாங்குறீங்களா? பெரிய விஷயமே கிடையாது. மாதம் உங்களுக்கு ஒரு 50,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாரு உங்களுடைய சிஇஓ, ஓனர் யாரோ ஒருத்தர். அந்த 50,000 ரூபா சம்பளம் கொடுக்குறவரை அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுட்டு வரீங்களா, ஏமாற்ற பார்க்குறீங்களா? கரெக்டாக வேலை செஞ்சுட்டு வரீங்கன்னா எந்த பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது, கரெக்டாக போயிட்டுருக்கு. ஏமாற்ற முயற்சித்தீங்க, ஏமாத்தீங்க, இந்த அதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாவ கணக்கில் போய் சேரும். சரி, பாவ கணக்குகள் பார்த்தாச்சு, சாப்பிட்ற சாப்பாடில் பார்த்தாச்சு, சம்பாதிக்கிற பணத்தில் பார்த்தாச்சு, வேலைக்கு போகிறதுல பார்த்தாச்சு, செய்கிற செயலெல்லாம் பார்த்தாச்சு. இப்போது புண்ணிய கணக்குகள் பார்க்கலாம். புண்ணியம் எதில் சேரும் அப்படின்னா, நீங்கள் எப்படி பிறந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, எப்படி இருந்தீங்க, எதுலுமே புண்ணியம் வராது. புண்ணிய கணக்குகளுக்கு வரவே வராது. என் குடும்பத்தை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், எங்கள் அம்மாவை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், எங்கள் அப்பாவை நான் எப்படி பார்த்துக்கிட்டேன், கரெக்டாக பார்த்துக்கலன்னா பாவம் வந்து சேரும், எந்த மாற்றமும் கிடையாது. அகஸ்தியர் தன்னுடைய இல்லற தர்மத்தில் சொல்லியிருக்காரு, அப்பா அம்மாவை கரெக்டாக பார்த்துக்கலன்னா பாவ கணக்கில் வந்து சேரும். அப்பா அப்படியே அடமண்டா இருக்காரு, குடிகாரா இருக்காரு, அது அவருடைய பாவ கணக்கில் புண்ணிய கணக்கில் அது சேர்ந்துக்கும். நீ மகனா நீ கரெக்டாக இருக்கியா? அப்பா குடிச்சிட்டு டிச்சில் விழுந்து கிடந்தாருங்க, ட்ரைனேஜில் விழுந்து கிடந்தார், நான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி வந்துட்டேன். அவர் செஞ்ச பாவம் அவருக்கு சேருதோ இல்லையோ, நீங்கள் செஞ்ச பாவம் 100% சேரும். காரணம் என்ன? அப்பா அவர் எப்படி இருக்காரு இருந்துட்டு போட்டோம், நீங்கள் எப்படி இருக்கணுமோ அப்படி கரெக்டாக இருந்தீங்களா? இல்லை. அப்பாவை பார்த்தப்பல நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ட்ரைனேஜில் விழுந்தாலும் சாக்கடையில் இருந்தாலும் எங்கே விழுந்தாலும் அப்பா அப்பா தானே. நீங்கள் சின்ன வயசில் மழை ஜலம் கழிச்சப்போ இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாரா என்ன? இல்லை இல்லை. அந்த மாதிரி அவர் அன்னைக்கு விட்டு இருந்தாருன்னா நீங்கள் இவ்வளோ வளர்ந்துருக்க முடியாதுல்ல. நாம் சரியாக இருக்கணும். அப்பா சரியில்லை, அம்மா சரியில்லை, அது அவங்களோட கணக்கில் சேருது. உங்களோட கணக்கில் அது சேராமல் இருக்கணும்னா நீங்கள் சரியாக இருக்கணும். என் தங்கச்சி சரியில்லைங்க, என்னை ஏமாத்துறாங்க, என்கிட்ட காசு திருடுறாங்க, என்ன வேணாலும் இருக்கட்டும். தங்கச்சிக்கு நீங்கள் செய்யறதுல சரியா இருக்கீங்களா? சரியா இருக்காங்க, சந்தோஷம், உங்களுக்கு எந்த பாவமும் சேராது. அவ செஞ்ச பாவத்தை அவன் அனுபவிச்சுட்டு போகிறான். என் கணவர் சரியில்லைங்க, அவர் என்னை ஏமாத்துறாரு, வேற பெண்களோட தொடர்பு வச்சிருக்கார், எல்லாமே செய்கிறார்.
அப்போது நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா? நான் கரெக்டாக இருக்கேங்க. உங்களுடைய பாவ கணக்கில் எதுவுமே சேராது, அவருடைய பாவ கணக்கில் எல்லாமே சேரும். கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி இந்த பந்த பாசங்களில் கூட, புரியுதா, பந்த பாசங்களில் கூட புண்ணியம் பண்ணுறது எதுவுமே கிடையாது. காரணம் என்னன்னா, இதெல்லாம் உன்னுடைய கடமை. போன ஜென்மத்தில், நான் பல வீடியோவில் இதை சொல்லியிருக்கேன், போன ஜென்மத்தில் அம்மாவுக்கு செய்ய தவறுனதை இந்த தருவம் ஹோம்ஒர்க்காக கடவுள் கொடுத்து அமைச்சிருக்காரு. இது அம்மாவுக்கு சேர்த்து செய்ப்பா. எப்படின்னா, போன ஜென்மத்தில் அம்மாவுக்கு வந்து கை காலெல்லாம் நல்லா இருந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருந்தாங்க, இப்போ நல்லா இருந்தாங்க. ஆனால் அப்போவே நீங்கள் போய் பார்க்க விட்டீங்க. கை காலெல்லாம் நல்லா இருந்தப்பவே நீங்கள் எங்கேயோ வாழ்ந்தவங்க போய் பார்க்க தவறிட்டீங்க. நீங்கள் பார்க்காதனால அவங்க பாசத்தில் ஏங்கிட்டு இறந்துட்டாங்க. ஒரு பாவ கணக்கு சுமந்துட்டீங்க. அந்த பாவத்தை சுமந்து இந்த ஜென்மத்துக்கு வந்தீங்க. ஆனால் இப்போ அம்மா வந்து உடல்நிலை சரியில்லாமல் கை கால் இழுத்துக்கிட்டு படுத்த படுக்கையில் இருக்காங்க. ஸோ நீ இன்னும் கொஞ்சம் சேர்ந்து செய்ய வேண்டியது இருக்குது. போன ஜென்மத்தில் நல்லா இருந்த அம்மாவையே பார்க்கல, இந்த ஜென்மத்தில் அந்த அம்மாவுக்கே வந்து நீங்கள் எல்லா சர்வீஸும் செய்ய வேண்டியது இருக்குது. நர்ஸை வச்சோ வீட்டில் பொண்டாட்டியை வச்சோ யாரோ ஒருத்தரை வச்சு குளிப்பாட்ட வேண்டியது இருக்குது, சாப்பாடு ஊட்ட வேண்டியது இருக்குது, மழை ஜலங்களை எடுத்து போட வேண்டியது இருக்குது, இவ்வளவும் இருக்குது. அது இந்த ஜென்மத்திலாவது கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா தான் அடுத்த ஜென்மத்துக்கு இன்னொரு ஹோம்ஒர்க் வராமல் இருக்கும். இதெல்லாம் கடமையில சேரும். இதெல்லாம் செஞ்சால் புண்ணியத்தில் சேருமான்னு கேட்கக்கூடாது, சேராது. இதெல்லாம் கடமை. போன ஜென்மத்தை நீங்கள் செய்யாத இந்த ஜென்மத்தில் கொண்டு வந்ததுனால கடமையில சேருது. புரியுதுங்களா? எப்போ புண்ணியத்தில் என்னதான் சேருது அப்படின்னா, நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதை, இல்லாதவங்களுக்கு இப்போ அன்னதானம் செய்கிறேன்னு சொல்லுவாங்க சில பேர். அன்னதானம் போடுவாங்க, நல்ல வசதியாக காரில் வந்து இறங்கி வந்து உட்காந்து சாப்பிட்டு போவாங்க. அது பேர் அன்னதானமே கிடையாது, விருந்து. விருந்துக்கும் அன்னதானத்துக்கும் வித்தியாசம் உண்டு. நல்லா சாப்பிட்டு செல்வ செழிப்போடு சிறு சிறுப்பமாக வாழ்கிறவங்க வந்து சாப்பிட்டு போனால் அது விருந்து, விருந்து வச்சேன் அவ்வளோதான். அன்னதானம்னா என்னன்னா, அன்னம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. அவங்களுக்கு அன்னமே கிடையாதுங்க. இந்த என்ன முந்தினத்தை கூட எங்கள் வீட்டில் ஒரு பாட்டி சொல்லுச்சு, நாங்களாம் ஏதாவது பண்டிகை வந்தால் தான் வீட்டில் சோறுன்றதே கண்ணில் பார்ப்போம் அப்படின்னு. ஒரு பொண்ணு எங்ககிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. அவங்க அப்பா ஃபோனில் சொல்லுவார், சாப்பாடுக்கு அரிசி இல்லைங்க, கொள்ளு கொஞ்சம் இருந்துச்சு, பப்பாளி மரத்தில் பப்பாளி காய் இருந்துச்சு, அதை கட் பண்ணி போட்டு அந்த கொள்ளில் போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே எனக்கு கொஞ்சம் ஒரு இதாச்சு. அந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, சாப்பாடு கூட வழி இல்லைன்றதை பர்ஃபெக்டாக சொல்கிறாரு. இவங்களுக்கு செய்கிறது தான் அன்னதானமே தவிர, நான் அன்னதானம் செய்கிறேன் 1000 பேருக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1000 பேருக்கு கோயில் நல்லா கூட்டம் சேர்கிற இடத்துல போய் போடுறது. அவங்க நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்காங்க, அவங்களுக்கு தான் விருந்து வச்சீங்க. சரி, அப்போ அந்த கோயிலுக்கு வந்து போகிறவங்க அன்னதானம் என்ன செஞ்சாங்க, என்ன செயல்? இப்போது ஒரு தேரை கைப்பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க, ஒரு தேரை கயிறு கட்டி செயின் கட்டி இழுத்துட்டு இருக்காங்க. இழுத்து இழுத்து சோர்ந்து போயிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு உடனே தண்ணி தேவை, உடனே சாப்பாடு தேவை. அப்புறம் தான் அந்த கடவுளுடைய சேவையை தொடர முடியும். அவங்களுக்கு என்ன அந்த டைம்ல தேவையோ அப்போ அது கொடுத்தீங்கன்னா அது பேர் அன்னதானம் தான்.
தேர் இழுக்கல, தேரை சைடில் நின்று பார்த்துட்டு இருக்காரு. எப்படி இழுக்கிறாங்க இவங்க? இப்படிதான் இழுக்கிறாங்களா, இப்படிதான் தேர் போதா, சந்தோஷம், பார்த்துட்டு இருக்காரு. அவங்களுக்கு நீங்க அன்னதானம் கொடுத்தா அது பேர் விருந்து. இடம் ஒண்ணுதான், எதுல வித்தியாசப்படுதுன்னு பாருங்க. அந்த மாதிரி அன்னதானம் அப்படின்றது இல்லாதவங்களை தேடி போய் கொடுத்தீங்கன்னா 100க்கு 100% புண்ணியத்துல போய் சேரும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி புண்ணியத்துல போய் சேரும். நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சதை, உங்களுக்கு சேர வேண்டியதை, உங்களுக்கு மட்டுமே உரித்தானதை, உங்க பசங்க, உங்களுடைய ஜென்மன், உங்களுடைய பரம்பரை மட்டுமே சாப்பிட வேண்டியதை பொதுமக்களுக்கு அவங்களுடைய கஷ்ட காலத்துக்கு எடுத்து கொடுக்கும்போது புண்ணியத்தை சேர்த்துக்குவீங்க. அப்போ பிச்சைக்காரக்கெல்லாம் காசு போடுறோமே, புண்ணியத்தில் சேர்ந்துருமா? பாம்பேல ஒருத்தர் வச்சிருந்தாராம், 1,83,00,000 ரூபா இருந்துச்சான் அவர் செத்ததுக்கு அப்புறமா அவரோட அக்கௌண்ட்ல. பெங்களூர்ல கூட ஒருத்தர் வச்சிருந்தாரு. அவருக்கு நீங்க என்னதான் பிச்சை போட்டாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பணம் கொழுத்து போய் கிடக்குதாங்க. பணம் பிரச்சனை இல்லை, ஆனால் அவன் எடுக்கிறது பிச்சை. நம்மளுக்கு பார்த்து பாவம் இருக்கு, நம்ம போட்டு வரோம், அவ்வளோதான். பிச்சை எடுக்கிறவங்க சில பேர் வந்து பிச்சை கேட்காம இறந்து போயிருக்காங்க. Hosuraar இல் கூட ஒரு அம்மா எங்கள் ஊரில் காந்தி சிலை கிட்ட வந்து அப்பா பையன் வந்து வீட்டை விட்டு துரத்திட்டான்னு சொல்லி அங்கே போய் காந்தி சிலை பக்கத்துலேயே உட்காந்து யாருக்கிட்டையும் கை நீட்டி பிச்சை கேட்க மனசு இல்லாமல் சாப்பிடாமே அங்கேயே இறந்து போயிடுச்சு. இந்த நல்லவங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த யாசகம், பிச்சை இல்லை அது யாசகம். அந்த யாசகம் கொடுக்கக்கூடியதை அந்த மாதிரி லட்சக்கணக்கில் சேர்த்து வைக்கிறாங்க பாருங்க பிச்சைக்காரங்க, அவங்களால கெடுத்துக்கிறோம். அதுல பாவம் பண்ணி அதுல சேருதுன்னு சொல்ல முடியாது. ஆனா அன்னதானம் கொடுக்கறதுல எல்லாத்துலயும் பாவம் புண்ணியத்தை மட்டுமே சேர்த்திக்கலாம். அவன் பசியோட இருக்கிறான், மிகப்பெரிய பணக்காரன் பசியோட இருக்கிறான், கொடுங்க. மிகப்பெரிய ஏழை, அவனுக்கு அடுத்த வழி அடுத்த நம்ம கொடுத்தாதான் சாப்பாடே, இல்லைன்னா இல்லை, கொடுங்க. ரெண்டு பேருக்கு கொடுத்த சாப்பாட்டுடைய புண்ணியம் எவ்வளோ பர்சன்ட் அப்படின்றது ஈக்குவலாக சேரும். பணக்காரன் கொடுத்ததுக்காக 100%, இப்போ ஏழை கொடுத்ததுக்காக 70% சேராது. ஏழை கொடுத்ததுக்கு 100%, பணக்காரனுக்கு 70% சேராது, ஈக்குவலாக சேரும். இதுதான் பாவ புண்ணியங்கள் நம்ம சேர்த்துக்கிறது. இப்படிதான் பாவ புண்ணியங்கள் இப்படிதான் சேரும். நாம சம்பாதிக்கிறதுலையோ, நாம சாப்பிட்றதுலையோ, நம்மளுக்கு நம்ம சொத்து சேர்த்திக்கிறதுலையோ, எந்த விதமான யாருக்கும் இடையூறு இல்லாமல் எந்த தப்பும் செய்யாமல் வந்துட்டோம்னா பாவமும் புண்ணியமும் எது இருக்காது, சமமாக இருக்கும். எல்லாம் நல்லா சேர்த்து வச்சுக்கிட்டோம், காசு கையில் நிறையா இருக்குது, அதை வச்சுக்கிட்டோம், நம்மளுக்கு மட்டுமே வச்சுட்டோம், அப்படியே இறந்து போயிட்டோம்னா எந்த புண்ணிய கணக்குலையும் சேராது, அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி பாவ கணக்குலையும் சேராது, அப்படியே தான் இருக்கும். நல்லா சம்பாதிச்சோம், ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டோம், இப்போ தான தர்மங்கள் பண்ணிட்டு இருக்கோம், நம்மளுக்கு மிஞ்சினதை நம்மகிட்ட இருக்கிறது போதுமானது, அதை மிஞ்சினதை தான தர்மம் பண்ணிட்டு இருக்கோம், இப்போ புண்ணியத்தை சம்பாதிச்சிட்டு இருக்கீங்க.
கோயில் கட்ட காசு கொடுத்தேன். கோயில் எது கட்டுறீங்க? அகஸ்தியர் கேட்டார். ஒரு மன்னர் வந்து சொன்னாராம், நான் கோயில் கட்டணும், பிரம்மாண்டமான கோயில், 200 அடி உயரத்தில் கோபுரமே வைக்கணும், மிகப்பெரிய பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு. கோயிலால் மக்களுக்கு என்ன பயன் கேட்டாராம். கோயில் சாமி இருக்குது, வருவாங்க, கும்பிடுவாங்க, போவாங்க. அது எங்கே வேணாலும் கும்பிட்டுக்கலாம், வீட்டில இருந்து கும்பிட்டுக்கலாம். தூணிலும் இருக்கும் துணியிலும் துரும்பிலும் இருக்கும் கடவுளை நான் ஏன் கோயிலே வந்து கும்பிடணும்? என் வீட்டில் இருக்கிற தூணிலே துரும்பிலே கும்பிட்டுக்குவேன். மக்களுக்கு என்ன நல்லது இதுலன்னு கேட்டாராம். அப்போ அவர் மறுபடியும் சொன்னாராம், சரி என்ன செய்யணும்னு நீங்கள் ஏதோ ஒரு மனசில் வச்சு பேசுறீங்கன்னு தெரியுது, என்ன செய்யணும் சொல்லுங்க ஐயா, செஞ்சிடறேன் அப்படின்னாராம். உடனே அகஸ்தியர் சொன்னாராம், தினமும் இங்கே இவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ணுறீங்களா, நான் வரேன், நான் வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். இப்போ அப்படி இல்லை, சிலை பிரதிஷ்டை பண்ணுன்றது கூட சில பேருக்கு தெரியாது. கோயில் கட்டணமா சாமி வச்சோமா முடிஞ்சு போயிடுச்சு. அந்த காலத்தில் பிரதிஷ்டைன்றது ஒன்று இருந்தது. என்னோட வீடியோஸில் போய் பாருங்கள், சிலை பிரதிஷ்டை பண்ணுறது அப்படின்றது போட்டிருப்பேன். சிலை பிரதிஷ்டை பண்ணாதான் அங்கே சாமிக்கே உயிர் வரும், எல்லாம் வராது. கோயில் கட்டினா கூட அதில் மக்களுக்கு என்ன நன்மை நடக்குதுன்னு பார்த்தவர் அகஸ்தியர். அந்த வழியில் வந்தவங்க நாங்கள். நீங்கள் கோயிலுக்கு பணம் கொடுக்குறீங்கன்னா அந்த கோயிலால் மக்களுக்கு என்ன நல்லது? மக்களுக்கு எந்த விதமான நல்லதும் இல்லைங்க. வந்து வேண்டிட்டு போவாங்க, வேணும்னா நடந்தால் நடக்கும், இல்லைன்னா இல்லை. அது அங்கேயே போய் வேண்டிக்குவாங்களே. இருக்கிற கோயில் 10 கிலோமீட்டர் தாண்டி போனால் இன்னொரு கோயில் இருக்கு, அங்கே வேண்டிக்குவாங்களே. அந்த கோயிலால் வருஷத்துக்கு எவ்வளோ வந்து மக்களுக்கு சேருது. அந்த கோயிலால் மக்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் தண்ணி போய் சேருது. இங்கே தண்ணி டேங்க் வச்சுருக்கோம், இந்த ஊரில் எங்கேயுமே தண்ணி இல்லை. பொதுவாக ஒரு கோயிலில் வந்து ஒரு டேங்க் போர் போட்டு வச்சிட்டோம், எல்லாருக்குமே தண்ணி கிடைக்குது. மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை சேர்த்துக்கிட்டீங்க, பேர் கோயிலுன்னு வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான். மக்களுக்கு எல்லாம் சேர வேண்டிய சேர்ந்துச்சு. இப்படி கோயில் கொடுத்தா புண்ணியம் சேர்ந்துருமா? அங்கே போய் சாமி கும்பிட்டா புண்ணியம் சேர்ந்துருமா? காசிக்கு போயிட்டு வந்தால் புண்ணியம் சேர்ந்துருமா? எப்படி உங்கள் காசே நீங்கள் எடுத்து நீங்களே செலவு பண்ணி நீங்களே போயிட்டு வந்தால் எப்படி புண்ணியம் சேர்ந்துரும்? என்ன பண்ணீங்க? புண்ணியத்தை சேர்த்துக்கிற அளவுக்கு நீங்கள் செஞ்ச செயல் என்ன? எந்த தானமும் கிடையாது. நீங்கள் எந்த தப்புமே பண்ணல, சந்தோஷம். ஆனால் எந்த தானமும் பண்ணல புண்ணியத்தை சேர்த்துறதுக்கு. ஒரு தானத்தையும் தர்மத்தையும் பண்ணால் மட்டும்தான் புண்ணியத்தை சேர்த்த முடியும். அது நீங்கள் உழைச்ச காசாக இருக்கணும், அது உங்களுடைய காசாக இருக்கணும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்ச காசில் உங்களுக்கு மிஞ்சினதை தானமும் தர்மமும் செஞ்சால் மட்டும்தான் புண்ணிய கணக்கில் புண்ணியம் சேரும். பாவம் கணக்கில் பாவத்தை சேர்த்துறது பெரிய விஷயமே கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுக்கு தேவைன்றதை கொள்ளாமல் செடி கொடி இலை அதெல்லாம் பார்த்து நம்ம தேவைன்றது கொள்ள சும்மாவே கத்தி கையில் இருக்குன்னு ஒரு மரத்தை வெட்டி வீசாடிடுறது பாவம் பாவ கணக்கில் சேர்ந்துடும். சும்மாவே கல் கையில் இருக்குன்னு நாயை அடிச்சிடுறது, போடுற நாயை. அது என்னடா மனுஷன் ஒன்றுமே பண்ணல, அடிச்சிட்டேன், அதெல்லாம் பாவ கணக்கில் சேர்ந்துடும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் பாவத்தையும் புண்ணியத்தையும் குறிக்கும்.
அகஸ்தியாய நமஹ, அகஸ்தியாய நமஹ, ஓம் அகஸ்தியாய நமஹ.
ஈசனவன் ஆசையினால் கைலாயம் பிரிந்தவராம். பொதிகையிலும் மலையேறி புது தமிழை நெய்தவராம்.
அகஸ்தியாய நமஹ, ஓம் அகஸ்தியாய நமஹ.
Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. Jyothi peedam நமக, ஓம் Jyothi peedam நமக. சித்தர்களின் வரலாற்றை உலகறிய உபதேசம் போற்றியதை சொல்ல வந்த guruji உம்மை வணங்குகின்றோம்.